ஒரு டிவி சீரியல் ஒன்று, கல்யாண மாலையா கல்யாண பரிசு கல்யாண வீடு அப்படிங்கிற சீரியலில் சகோதரிகளுக்குள்ள சண்டை வரும்.
கல்யாண வீடு,
அதில் ஒரு சகோதரி இன்னொரு சகோதரிக்கு இவளை வந்து கேங்ரேப் பண்ணுங்க, கூட்டு பலாத்காரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேங்ரேப் பண்ண சொல்லி, தமிழில் சொன்னால் நம்ம நேயர்களுக்கு புரியும், கேங்ரேப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சீன் வரும் அதில். அதுக்காக இது வந்து பெண்மையை இழிவுபடுத்தும் செயல், கொச்சைப்படுத்தும் செயல், வன்முறையை தூண்டும் செயல்னு சொல்லி பிராட்காஸ்டிங் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா வந்து அவங்களுக்கு 2.5 லட்சமும் என்ன அபராதம் போட்டு 2019 நடந்த சம்பவம் அது. மணிவண்ணன்ட்ட சொல்லியிருக்காரு, இந்த பாட்டை வந்து மார்வாடி பெண்களை வச்சு பாட்டு எடுத்தேன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னோடனே இந்த படத்தை எடுத்து கொண்டு போய் போட்டு கருணாநிதிகிட்ட காமிக்கிறார். ஏன்னா அவர் தானே கதை வசனம் பாடல்கள். அதுக்கு கருணாநிதி சொல்லியிருக்காரு, ஏயா மார்வாடி பெண்ணை வச்சு உன்னை பாட்டு எடுன்னு சொன்னால் நீ மார்வாடி போன பொண்ணுங்களை வச்சு பாட்டு எழுதிருக்கியா அப்படின்னு அந்த வீடியோ இருக்குது. வேணால் நீங்கள் நம்ம இந்த இதுலேயே கூட நீங்கள் இணைக்கலாம், அது ஆர் சுந்தரராஜனோட அந்த இதுவை. அந்த அளவுக்கு தலை அப்படி இருக்கும்போதுங்க, விதை ஒன்று போட்டால் சொரை ஒன்று அங்கே முளைக்கும். கிட்டத்தட்ட இந்த வார்த்தையில் ஒரு உதாரணமாக அந்த நாயை ஒப்பிட்டு சொன்னதுக்கு உடனே தமிழ் ஊடகங்கள் என்ன பண்ணிட்டாங்க, நரேந்திர மோடி வந்து சிறுபான்மையினரும் குறிப்பாக இஸ்லாமியர்களை நாயோட ஒப்பிட்டாரு எப்படி அப்படிங்கிறது எல்லாருக்கும் பார்க்குற நேயர்களுக்கும் நினைவு இருக்கும். இப்படிலாம் சம்மந்தமே இல்லாமல் எங்கேயோ அடிச்சான் பல்லு போச்சான்னு விவாதங்கள் வச்ச அந்த தமிழ் ஊடகங்கள் தயாநிதி மாறனுக்கு ஏன் இது வரைக்கும் எந்த விவாதமும் வைக்கல? தாடிக்கு ஒரு சீக்கா தலைக்கு ஒரு சீக்காயா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நியாயமா அப்படின்னு எந்த ஊடகவியலாளரும் கேட்காம காந்தி ஆசிரமத்துக்கு குரங்கா மாறி இருந்தாங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக பிரச்சார பிரிவு அணியின் மாநில செயலாளர் திரு Omampuliyur Jayaraman அவர்கள். வணக்கம். தயாநிதி மாறன் அவர்கள் பீகார் மக்கள் பற்றி பேசின சர்ச்சையான விஷயங்களை பற்றி நம்ம இன்டர்வியூவில் பேசியிருந்தோம். நேற்று அது தொடர்பாக செய்தியாளர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. இது போல் நீங்கள் அந்த மக்களை பற்றி பேசினது சர்ச்சையாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அவர் பதில் சொல்கிறாரு, பாஜக IT wing மேற்கோள் காட்டி முடித்திருத்தும் தொழிலாளர்களை.
அதாவதுங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் வந்து ஏழை எளியவர்களுக்கும் விளிம்பு நிலை மக்களுக்கும் நாங்கள் ரொம்ப சாதாரண ஜனங்களுக்குமான கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு எதை ஞாபகப்படுத்துனா, சீனி சக்கரை சித்தப்பா ஸ்லேட்டில் எழுதி நக்கப்பான்னு ஒரு பழமொழி. அதற்கேற்ப தான் திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படுதோ என்னமோன்னு எனக்கு ஒரு டவுட்டு. அவர் மறைந்த கருணாநிதியாக இருக்கட்டும் அல்லது அண்ணாதுரையாக இருக்கட்டும், அவங்க எல்லாம் நாங்கள் வந்து இந்த இயக்கமே விளிம்பு நிலை மக்களுக்காகத்தான் அப்படின்னு சொல்லி கட்சி ஆரம்பிக்கும் போது சொன்னது என்ன, மிட்டா மிராசு இந்த பணக்காரங்களுக்கான கட்சி கிடையாது இது, அந்த மாதிரி ஒரு ஆதிக்க மனோபாவத்தோடு இருக்கிறவங்க இந்த கட்சியில் கிடையாது, ஏழை எளியவர்களுக்கான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் இவங்க என்ன செய்கிறாங்கன்னு நீங்கள் பாருங்கள். சொன்னது அது, செய்யறது என்ன? இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சொல்லுக்கும் செயலுக்கும் சம்மந்தமே இல்லாத கட்சி. இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து இது ஒரு உதாரணத்தையும் நான் சொல்லிடுறேன். உதாரணத்தை சொல்லிட்டு தயாநிதி மாறன் சப்ஜெக்டுக்கு வரேன். தமிழ்நாட்டில் என்ன சொல்லுவாங்க, இது தமிழர்களுக்கான கட்சி அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகத்தை தங்களை தாங்களே பாராட்டிக்கிட்டு
ஸ்டாலின் அவர்கள் கூட ஆட்சிக்கு வரும்போது எந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாத ஆட்சி.
குறை சொல்ல முடியாத ஆட்சி, அனைவருக்குமான ஆட்சி அப்படின்லாம் சொல்லிட்டு நித்தம் ஏதாவது ஒரு இடத்துல இந்து மதத்தை கிண்டல் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்து மதத்தை வெறுப்பேற்றுற மாதிரியான வேலைகளை செய்வாங்க. இப்போ கூட போன வாரம் புதுக்கோட்டையில் வந்து கக்கூஸோடு ஒப்பிட்டு கோவில் கக்கூஸ் அந்த மாதிரி ஏதோ ஒரு புஸ்தக வெளியீட்டு விழாவுக்கு கூட எதிர்ப்பு தெரிவித்து பிஜேபியை சேர்ந்த மகளிர் அணியில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை சகோதரி கூட கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆ,
அவங்க வந்து இந்த மாதிரி டெய்லி யாரையாவது ஒரு ஹிந்திக்காரன், வடகத்திக்காரன், பாப்பான், ஆரியன், இந்து மதம், சனாதனம், அவங்களுக்கு தினசரி யாரையாவது வசைப்பாடிட்டே இருக்கணும். அவங்களால ஒரு நேர்மறை அரசியல் செய்ய முடியாது, எதிர்மறை அரசியல் கன்ஸ்ட்ரக்டிவாகவே அவங்களால வேலை செய்ய முடியாது. அவங்க வந்து யாரையாவது வெறுப்பேற்றிக்கிட்டு யாரையாவது ஏசிக்கிட்டு இந்த மாதிரி இருக்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட டீனு. ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, தான் திருடி பிறரை நம்பாங்கிற மாதிரி தங்களை தாங்களே பாராட்டிக்கிட்டு நாங்கள் வந்து அனைவருக்குமானவர்கள், செய்கிற வேலை முழுக்க எதிர்மறை வேலை. நான் சொன்ன இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டில் இதெல்லாம் தாண்டி இன்னும் வேறு போகும். அந்த மாதிரி எல்லாரையும் ஏதாவது ஏச வேண்டியது, ஏற்றிட்டு நாங்கள் வந்து அனைவருக்குமானவர்கள்ங்க வேண்டியது. ஆனால் இதெல்லாம் பற்றி எதையுமே பேசாத பாரத பிரதமர் மரியாதைக்குரிய மோடியில் ஆரம்பித்து அருமை அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணா இருக்கட்டும், இல்லை தர்ம போராளி ஹெச் ராஜாவாக இருக்கட்டும், இல்லை இளம் சிங்கம் அண்ணாமலையாக இருக்கட்டும், ஒரே ஒரு நாள் ஏதாவது ஒரு ஜாதியை பற்றியோ மதத்தை பற்றியோ எந்த விதமான ஒரு நெகட்டிவ் கமெண்ட்டும் அடிக்காமல் அரசியல் செய்யக்கூடிய இந்த பிஜேபிஎம் மற்றும் இந்து இயக்கங்களை, தேசிய இயக்கங்களை சார்ந்தவர்கள் இவங்க பார்வையில் என்ன சொல்லுவாங்க, இவங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரி, கிறிஸ்தவர்களுக்கு எதிரி, சிறுபான்மையினர் எதிரி. அதாவது இவங்க செய்யறது முழுக்க இவங்க எதிர்மறை அரசியல் செஞ்சு தினசரி யாரையாவது ஏசிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் இவங்களுக்கு தின்ன சோறு ஜெரிக்கும். ஆனால் நேர்மறையாக அரசியல் செய்யக்கூடிய நரேந்திர மோடியில் ஆரம்பித்து இன்னி வரைக்கும் இது இந்த இப்போ இருக்கக்கூடிய இளம் சிங்கம் அண்ணாமலையிலேருந்து இல்லை என்னை போன்றவர்களாவது ஏதாவது ஒரு வீடியோ நாங்கள் யாரையாவது தடித்த வார்த்தைகள்லையோ அவமானப்படுத்தும் விதமாகவோ கேவலமாகவோ இவங்களால் காமிக்க முடியாது. சராசரி தொண்டன் என்ன வரைக்கும் நேர்மையாக இருக்கிற பிஜேபியை இவங்க வசைப்பாடுறது இவங்க வந்து சிறுபான்மையினரின் எதிரிகள், மதவெறியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் யார் மேலேயாவது வெறுப்பு பிரச்சாரம் பண்ணக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை இவங்களுக்குன்னு நீங்கள் அடியாள்னு வந்து நீங்கள் இதெல்லாம் தனியாலாம் வச்சுக்க வேண்டியதில்லை. ஊடக அடியாட்கள், எழுத்துலக அடியாட்கள், திரைப்பட அடியாட்கள், அதாவது நடிகர் சினிமாவில் நடிக்கிறவங்க கூட என்ன பண்ணுவான், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முட்டு கொடுத்து பாஞ்சு வந்து பிஜேபியை கொதறுவான். இந்த மாதிரி இவங்க பல்வேறு விதமான முன்களப் பணியாளர்களை வச்சுருக்காங்க, அவங்கள வச்சு பிஜேபி ஏச சொல்லுவாங்க. இது வந்து இவங்களுடைய டிஎன்ஏ. இது இவங்களை வந்து அவ்வளவு சீக்கிரம், ஏற்கனவே நான் சொன்னதுதான், புள்ளிமான்களின் உடலில் உள்ள புள்ளிகளை கூட அழிக்க முடியும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த மாதிரி செயல்பாடை மாற்றவே முடியாது. அதோட வெளிப்பாடு தான் தயாநிதி மாறனோட பேச்சு. தயாநிதி மாறன் என்ன சொல்கிறாரு, என்னைக்கோ பேசினதை எடுத்து இப்போ எடுத்து பரப்பிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு வேற வேலை கிடையாது அப்படின்னு சொல்லி தான் அது வேலையத்த பார்பர் பூனையை கட்டி சரைச்சானா.
இன்னைக்கு நீங்கள் ட்ரெண்ட் பண்ணுறீங்க. சரச்சான்
எனக்கு என்ன ஒரு இந்த தமிழ்நாடு அரசியலில் மீண்டும் நீங்கள் வந்து இந்த ஊடகத்தை நான் வந்து உனக்கு தின்ன சோறு ஜெரிக்காதா, ஊடகத்தை திட்டலன்னா அப்படின்னு நீங்கள் கூட நினைக்கலாம். எனக்கு என்னென்னா, ஹென்றி டிபேன், அப்புறம் வந்து பூ உலகின் நண்பர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள், எவிடன்ஸ் கதிர், இந்த மாதிரி ஒரு 10 பேரை நீங்கள் எடுக்கலாம். இந்த 10 பேரை என்ன பண்ணுவாங்கன்னா, உண்மை காரல் மார்க்ஸ் அப்படிங்கிறவர், இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, உண்மை கண்டறியும் குழு அப்படின்னு இந்த காரல் மார்க்ஸ் வந்து உண்மை கண்டறியும் குழுன்னு போவார். அதில் ஹென்றி டிபேனையோ இல்லைன்னா அந்த இவரையோ இன்னொருத்தர் எவிடன்ஸ் கதிரையோ கூப்பிட்டுக்கிட்டு, இல்லைன்னா இவங்களே தனித்தனியாக போய் நாங்கள் களத்தில் போய் ஆராய்ஞ்சு வரோம்னு சொல்லி வெறுப்பை உமிழக்கூடிய விதத்தில் இவங்களுடைய செயல்பாடு இருக்கும். இவங்க வந்து எளிய மனிதர்கள் பக்கம் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த உண்மை கண்டறியும் குழுவோ இல்லைன்னா அந்த எவிடன்ஸ் கதிரோ இல்லை ஹென்றி டிபேனோ இந்த பயலுக ஒத்தம் கூட இது வரைக்கும் அந்த குடிக்கிற தண்ணியில் மலத்தை கலந்தானுங்க பாருங்க, அந்த ஊருக்கு போய் இவனுக்கு இது வரைக்கும் ஆராய்ச்சியே செய்யலை. இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஆட்களை வச்சு தான் இவங்க ட்ராமா நடத்துறதுல கெட்டிக்காரங்க திராவிட முன்னேற்ற கழகம். இவர் என்ன சொல்கிறாரு, ஆனால் இவங்க இந்த நான் சொன்ன இந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்க யாருமே நீங்கள் வந்து சரச்சானாங்கிற வார்த்தைக்கு இது வரைக்கும் யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கலை. அது ஒரு தொழில். இப்போ நீங்களும் நானும் இப்போ முடிதிருத்துவர்கள் அந்த சகோதரர்கள் இல்லைன்னா
அந்த தொழிலை செய்கிறவங்கள கேவலப்படுத்துகிற மாதிரி
எந்த தொழிலும் உலகத்தில் வந்து உயர்ந்த தொழில் தாழ்ந்த தொழிலுங்கிறது கிடையாது. பிறப்பாலும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது. அவன் திருடாமல் பொய் சொல்லாமல் கட்டிங் வாங்காமல் நாங்கள் ஆட்சி நடத்துகிறோங்கிற சொல்லி இங்கே வந்து மொழி உணர்வு இன உணர்வை தூண்டி வெறுப்பு அரசியல் செய்யாமல் ஒருத்தர் நல்லபடியாக வாழறதை கண்டாலே இந்த தயாநிதி மாறன் கும்பலுக்கு பிடிக்காது. அதனால தான் இந்த வார்த்தையை சொல்லும்போது கூட இவங்களுடைய முன்கள பணியாளர்களாக செயல்படுற இத்தனை பேர் நான் லிஸ்ட் அவுட் பண்ண பாருங்க. அதே நான் பாதி தான் சொல்லியிருக்கேன், இன்னொரு 10-15 பேர் என்னால் சொல்ல முடியும். அந்த மாதிரி இவங்களெல்லாம் வச்சு அவங்கெல்லாம் எங்கே போனாங்க? அந்த வாடகை வாயர்கள்லாம் இன்றைக்கி வாயை திறக்கவே இல்லை. ஏன் ஒரு சமுதாயத்தை இழிவுபடுத்துறியே அப்படின்னு இது பண்ணவே இல்லை. ஹெச் ராஜா, தர்ம போராளி ஹெச் ராஜா மேலே ஊடகங்கள் தினசரி விவாதம் வைக்குது. நான் பல தொலைக்காட்சியில் போய் நம்ம தரப்பு நியாயத்தை எடுத்து சொல்லி நான் போய் பேசியிருக்கேன். சாதாரணமாக சொன்ன ஒரு சகஜமாக சொன்ன ஒரு வார்த்தைக்கு ராஜா அண்ணனுக்கு தினசரி இந்த ஊடகங்கள் ஒப்பாரி வச்சு இது வச்சாங்க, விவாதம் வச்சாங்க. அதே மாதிரி நம் பாரத பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள், என் காரில் ஒரு நாயை அடிபட்டா கூட அதுக்காக நான் வருந்துவேன், அப்படி இருக்கும்போது மனிதர்களுக்காக நான் வருந்த மாட்டேனா, இந்த என்னை பார்த்து எப்படி இப்படிலாம் சொல்லலான்னு ஒரு உதாரணத்துக்கு, கிட்டத்தட்ட இந்த வார்த்தையில் ஒரு உதாரணமாக அந்த நாயை ஒப்பிட்டு சொன்னதுக்கு உடனே தமிழ் ஊடகங்கள் என்ன பண்ணிட்டாங்க, நரேந்திர மோடி வந்து சிறுபான்மையினரும் குறிப்பாக இஸ்லாமியர்களை நாயோட ஒப்பிட்டாரு எப்படி அப்படிங்கிறது எல்லாருக்கும் பார்க்குற நேயர்களுக்கும் நினைவு இருக்கும். இப்படிலாம் சம்மந்தமே இல்லாமல் எங்கேயோ அடிச்சான் பல்லு போச்சான்னு விவாதங்கள் வச்ச அந்த தமிழ் ஊடகங்கள் தயாநிதி மாறனுக்கு ஏன் இது வரைக்கும் எந்த விவாதமும் வைக்கல? நான் ஏன் தயாநிதி மாறன்னு நான் சிங்கிள் அவுட் பண்ணி சொல்ல, இன்னைக்கு தயாநிதி மாறனுக்கு வச்சிருந்துருக்கலாமே. அதோடு இல்லாமல் அந்த தயாநிதி மாறன் என்ன சொல்கிறாரு, எப்பயோ இருக்கிறத எடுத்து போட்டு இவனுங்க வந்து வேலை செய்கிறானுங்க, இந்த மாதிரி இவனுங்களுக்கு வேறு வேலை கிடையாதுங்கிறாரு. அப்போ தான் இந்த மாதிரி கொச்சையாக ஒரு பதில் சொல்கிறாரு. அதே மாதிரி அது பக்கத்தில் அன்றைக்கி இருந்தது நம்ம சேகர் பாபு, அவர் வேறு பேர் தான் எனக்கு ஞாபகம் வந்தது சேகர் பாபுக்கு, அந்த உண்மையான பேரே மறந்து போச்சு.
சேகர் பாபு அவர்கள்.
அந்த சேகர் பாபு என்ன சொல்கிறாரு, எல்லாத்தையும் கேட்டு கடைசியில் பிஜேபிக்காரன் அவன் குழந்தையா இருந்த போது என்ன பண்ணுவான் அதானே சொல்லியிருந்தார் அவரும் ஒரு பேட்டியில். நான் என்ன கேட்குறேன், கைபர் போலன் கணவாய் வழியாக ஆரியன் வந்தாங்கிறதுக்கு எந்த விதமான ஒரு ஆதாரமும் கிடையாது, இன்னி வரைக்கும் இல்லை. சட்டமேதை பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களே என்ன சொல்கிறாருன்னா, Aryan theory is a myth, ஆரியன்கிற ஒரு இது இங்கே இனவாதமே இல்லை, அவங்கெல்லாம் உள்ளெல்லாம் வரல, புழுவுறானுங்க இவனுங்கன்னு சொல்லிட்டாரு. ஆனால் ஒருவேளை இவர் பேச்சுக்கே நம்ம வச்சுப்போம், அப்போ 2000 வருஷம் முன்னாடி வந்தது நீ பேசுறிய, அப்போ 5 வருஷம் முன்னாடி நடந்தது நான் ஏன் பேசக்கூடாது? இப்போ சட்டத்தின் ஆட்சி தான் நம்ம நாட்டில் நடக்குது, பாரத நாட்டில் சட்டத்தின் ஆட்சி தான் நடக்குது, ஐபிசி தான் இருக்குது. ஆனால் மனு நீதியோ மனு தர்மத்தையோ யாருமே பயன்படுத்துறதில்ல. எங்கள் மதத்தில் இதை தான் சொல்லியிருக்கு, நான் இப்படி தான் நடந்துப்பேன்னு சொல்கிறவனை கேள்வி கேட்காத இவங்க குழிப்பிள்ளையை தோண்டி ஒப்பாரி வச்ச கதையா இல்லாத மனு தர்மத்தை எடுத்துட்டு வந்து அதை தினசரி திட்டி அதை வச்சு இவங்க ஒரு இங்கே ஒரு அரசியல் செஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ சேகர் பாபுக்கு அங்கே இருந்த ஊடகத்தில் இருக்கிறவங்க யாராவது என்ன கேள்வி கேட்டிருக்கணும், சார் அவங்க சின்ன பிள்ளையாருக்கு கூட இப்படி தான் பேசுதுன்னு சொல்லி சொல்கிறீங்களே சார், அப்போ நீங்கள் 100 வருஷம் முன்னாடி நடந்தது, 1000 வருஷம் முன்னாடி நடந்தது, 2000 வருஷம் முன்னாடி நடந்தது, திரேதா யுகத்தில் நடந்தது, துவாரப யுகத்தில் நடந்தது அப்படின்லாம் நீங்கள் கேட்குறீங்களே சார், இது எப்படி சார்? அப்போ தாடிக்கு ஒரு சீக்கா தலைக்கு ஒரு சீக்காயா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நியாயமா அப்படின்னு எந்த ஊடகவியலாளரும் கேட்காம காந்தி ஆசிரமத்துக்கு குரங்கா மாறி இருந்தாங்க. இது சேகர் பாபு பேசும்போது. இதே இவர் என்ன பண்றாரு தயாநிதி மாறன், அவர் ஹேபிச்சுவல் அஃபண்டர் நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அதுக்கு காரணம் இந்த ஒரு இன்சிடென்ட் மட்டும் கிடையாது. இப்போ என்ன சொல்கிறாரு, இவங்களுக்கு வேற வேலை கிடையாதுன்னு சொல்லி அப்பவும் இழிவுபடுத்தும் விதமாக, ஆமாங்க நான் ஸ்லிப்பாக திட்டாங்க சொல்லிட்டேங்க, முன்னாடி அப்படி நான் சொல்லியிருந்திருக்கலாம், எனக்கு நினைவில்லை, அதை நீ வருத்தம் கூட தெரிவிக்காம இல்லைங்க ரொம்ப புத்திசாலியாக நீ நடந்துக்கிறதா நினைச்சிருந்தா கூட வழக்கம் போல் நீங்கள் ஸ்டாலினை போய் ஏதாவது கேள்வி கேட்டிங்கன்னா, அவர் மோடி என்ன பண்ணார், யாருங்க அண்ணாமலை அவருக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன், அப்படியாவது இவர் நழுவி போயிருந்திருக்கலாம்.
வருத்தம் தெரிவிச்சிருக்கலாம்.
அதை கூட அவங்க மாமாட்டேருந்து அவர் கற்றுக்கல. இவர் என்ன பண்ணுறாரு, திரும்பியும் வம்பு கிழக்கிற விதமாக ஒரு வேலையையும் அந்த வேலையை செய்யக்கூடியவர்களையும் எனக்கு தெரிஞ்சு பிஇ படித்தவங்க கூட இப்போ சலூன்லலாம் வேலை செய்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த ஜாதி இந்த தொழிலும் நீங்கள் செய்யவே முடியாது. டெல்லியில் வந்து அந்த ஒரு அமைப்பு இருக்குது, அந்த டாய்லெட்லாம் க்ளீன் பண்ணுற ஒரு அமைப்பு. அந்த டாய்லெட்லாம் க்ளீன் பண்ணுற அதுக்கு வந்து சுகல்போ சங்கல்போ ஏதோ ஒரு பேர், அதுக்கு பேர். அதை வந்து தமிழ்நாட்டிலையும் ஒரு சில இடங்கள் அந்த போர்டை பார்த்துருக்கேன். அங்கே வந்து 50-60% மேலே வேலை செய்கிறவங்க வந்து முற்பட்ட ஜாதியினர் அப்படின்னு சொல்லி ஒரு சர்வேல கூட நான் படித்தேன். இப்போ வந்து எல்லாரும் எல்லா வேலையும் செய்கிறாங்க. அதனால் அப்படி இருக்கும்போது இவர் என்ன வேணும்னே திரும்பி வம்புக்கு இழுத்து அந்த ஒரு ஜாதியை சொல்லி அவங்க செய்யக்கூடிய அந்த தொழிலையும் கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்துகிற இவர் வந்து ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர். பார்க்குறவங்க கூட நினைக்கலாம், தயாநிதி மாறன் பாரேன் வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு சினிமா டைலாக் ஏற்ற மாதிரி அவர் வெள்ளையாக இருக்கார், கண்ணாடி போட்டு படித்தவங்க மாதிரி இருக்கார். ஆனால் அது வந்து அவர் மனது முழுக்க வக்கரம் முடிச்சவர் அவர். அது காரணம் என்னென்னா, கொரோனா வந்தது பாருங்கள், சீன வைரஸ் தொற்று.
ஆமாம்.
அப்போ போய் டிஆர் பாலுவும் தயாநிதி மாறனும் அன்றைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை பார்த்துட்டு வெளியில் வராங்க. ஏதோ போய் பேச போகிறாங்க, பேசிட்டு வராங்க. வெளியில் வந்தோடனே பத்திரிகையாளர் சந்திப்பில் எங்களை வந்து இந்த அரசு வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் மாதிரி நடத்துது அப்படின்னு சொன்னதை நாம் மறந்துருக்க மாட்டோம்.
ஆ,
யாராவது மறந்துட்டாங்கன்னா ஒரு ஃபேமஸ் டயலாகை சொன்னால் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். டிஆர் பாலு அவரை கரெக்டாக அவரை இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரூ கொடுத்து வம்பில் இழுத்து வாண்டடாக வண்டியில் ஏற்றுவார் டிஆர் பாலு.
என்ன தயா?
என்ன தயா, என்ன சொல்கிற தயா அப்படின்னு கேட்பார். அதனால் ஒருவேளை டிஆர் பாலு இதை சொன்னதை மறந்துருந்தா கூட என்ன தயாவை மறந்துருக்க மாட்டாங்க. இந்த என்ன தயா டயலாக் வந்த பேட்டியில் தான் தயாநிதி மாறன் என்ன சொல்கிறாரு, எங்களை வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் மாதிரி இவங்க நடத்துகிறாங்க அப்படின்னா இவருடைய மனதில் எவ்வளோ ஒரு வன்மம் வக்கரம் நிறைஞ்சவங்க பாருங்க. இவங்க டிஎன்ஏவே இப்படி தான் சொன்னேன் பார்த்தீங்களா. சரி, இதில் தான் அரசியலில் தான் இப்படி இருக்காங்கன்னா இவங்க தொழிலில் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. தயாநிதி மாறனுக்கும் ஷேர் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன் சன் டிவியில், எனக்கு தெரிஞ்சு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அவங்க கூட பிறந்த அண்ணன் தான் அந்த டிவி நடத்துகிறாரு, அந்த சன் டிவி நடத்துகிறாரு. அந்த டிவிக்கு எனக்கு தெரிஞ்சு நம்ம பாரத நாட்டில் ஃபைன் போடப்பட்ட ஒரே தொலைக்காட்சி சன் டிவி தான்.
என்ன காரணத்துக்காக ஃபைன் போட்டாங்க?
ஒரு டிவி சீரியல் ஒன்று, கல்யாண மாலையா கல்யாண பரிசு கல்யாண வீடு அப்படிங்கிற சீரியலில் சகோதரிகளுக்குள்ள சண்டை வரும்.
கல்யாண வீடு.
அதில் ஒரு சகோதரி இன்னொரு சகோதரிக்கு இவளை வந்து கேங்ரேப் பண்ணுங்க, கூட்டு பலாத்காரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேங்ரேப் பண்ண சொல்லி, தமிழில் சொன்னால் நம்ம நேயர்களுக்கு புரியும், கேங்ரேப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சீன் வரும் அதில். அதுக்காக இது வந்து பெண்மையை இழிவுபடுத்தும் செயல், கொச்சைப்படுத்தும் செயல், வன்முறையை தூண்டும் செயல்னு சொல்லி பிராட்காஸ்டிங் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா வந்து அவங்களுக்கு 2.5 லட்சமோ என்னமோ அபராதம் போட்டு 2019 நடந்த சம்பவம் அது. அந்த மாதிரி இவங்க தொழிலையே நேர்மை இல்லாதவங்க, சம்மந்தமே இல்லாமல். இப்போ இந்த திரைப்பட நடிகை கௌதமி அவங்க வந்து பிஜேபியிலேருந்து விலகிட்டேன்னாங்க. அவங்க என்னைக்கு பிஜேபியில் இருந்தாங்க, என்னைக்கு விலகினாங்கங்கிறது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். யாரும் அதை பற்றி கேட்கவும் இல்லை. நீ எப்போமா இருந்த? இப்போ சமீப காலத்தில் எனக்கு தெரிஞ்சு என்ன, நானும் 30-35 வருஷமாக இருக்கேன். அந்த அம்மா சென்சார் போர்டுக்கு நேஷனல் மெம்பராக இருந்தாங்க. அந்த அம்மாவோட பிரச்சனையை பேசும்போது கூட அந்த சன் டிவிக்காரன் என்ன சொல்கிறான், பாஜக பிரமுகர் அப்படின்னு அந்த அவர் பேர் அழகப்பணம் எதுக்கு அவருக்கு பாஜக பிரமுகர்னு தலைப்பு செய்தியில் சொல்கிறான். உள்ள செய்திக்குள்ளே போய் பார்த்தா பிஜேபியை பற்றியே கிடையாது. ஏன்னா அந்த அழகப்பனுக்கும் பிஜேபிக்கும் ஸ்நான பிராப்தி கூட இல்லாத ஒரு விஷயம். அவருக்கும் பிஜேபி மைசூருக்கும் மைசூர் பாக்குக்கும் என்ன சம்பந்தமோ அதுதான் அந்த அழகப்பனுக்கும் பிஜேபிக்கும் உள்ள சம்பந்தம். அவர் பிஜேபியில் ஒரு நாளும் கிடையாது. எனக்கு இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாரையுமே தெரியும். எந்த மாதிரி பீலா விடுறான் பாருங்க. பொய் சொல்லி வயிறு வளர்த்தல், வெறுப்பை விதைத்தல், அது உங்கள் தொழிலையும் சரி, நீங்கள் உடனே அரசியல்லையும் சரி. அப்போ அரசியல் தொழில் இல்லையான்னு நினைக்கலாம். அவங்களுக்கு தொழிலே அரசியல் தான், நாடகமும் அரசியல் தான், அரசியலும் நாடகம்தான். எல்லாமே அவங்களுக்கு வந்து எல்லாமே அவங்கள பொறுத்த வரைக்கும் வெறுப்பை விதைப்பதற்கான ஒரு இடமாகத்தான் பார்க்கின்றார்கள். சரி, இவங்க மட்டும்தான் இப்படியா அப்படின்னு நீங்கள் இந்த மொத்த திமுகலேயே டிஎன்ஏன்னு நான் சொன்னேன்ல, அதுக்கு இந்த மக்கள் நீதி மையத்துலேருந்து ஒரு அம்மா வந்து சேர்ந்தாங்க.
ஆமாம்,
அவங்க பத்மபிரியாவா?
பத்மபிரியா அவர்கள்,
அவங்க நேத்திக்கு வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ எடுத்து போட்டு ஒரு பர்தா போட்ட, அதுக்கு பேர் பர்தாவா இல்லைன்னா என்ன சொல்கிறது, புர்கா போட்ட அந்த ஒரு பெண்ணோட வீடியோ. அந்த புர்கா போட்ட பெண் வந்து நிர்மலா சீதாராமனை கிண்டல் அடிக்கிறாங்க. அதாவது இந்த பிராமண பாஷை பேசுகிற மாதிரி அந்த மாதிரி பிராமணர்கள் வீட்டில் பயன்படுத்துகிற மொழியில் அந்த அம்மா பேசி வீடியோ போட்டு சோஷியல் மீடியாவில் பலத்த எதிர்ப்பு வந்தோடனே அதையும் நீக்கிடுறாங்க. இப்போ இதில் சரி நீக்கிட்டாங்களே, அப்புறம் உனக்கு என்ன பிரச்சனைன்னு நீங்கள் நினைக்கலாம். இப்போ யாராவது ஒரு ஆள் வம்படியாக கிளம்பி அந்த புர்கா போட்ட பெண் அந்த மாதிரி இப்படி பேசுறதுக்கு மாதிரி யாராவது ஒரு இந்து பெண், இப்போ இஸ்லாமியர் அவங்க வந்து வாப்பா உம்மா இப்படி தான் சொல்கிறாங்க, ஹிஜ்ரி இப்படி தான் சொல்கிறாங்க, அதை யாராவது கிண்டல் அடித்தா இதே இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த மீடியாவும் சும்மா இருக்குமா? தயாநிதி மாறனும் சும்மா இருப்பாரா? இல்லை அவங்க வயிறு வளர்க்குறதுக்காக வச்சிருக்கிற சன் டிவி சும்மா தான் கடந்து போகுமா இதை அப்படிங்கிறது. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, அந்த கட்சியில் நேத்திக்கு சேர்ந்த பொண்ணுக்கு கூட அந்த வக்கரம் வந்து உட்காந்துருது. நீங்கள்லாம் கூட நினைக்கலாம் மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் அந்த ஆளோட ஒரு வக்கரம் உண்டா அப்படின்னு. அவருடைய வக்கரம் பர்சனல் வக்கரம். ஏன்னா அரசியலில் ஈடுபடாத ஆள் அவர், அரசியல் அனாத அவர். அதனால் எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு துரும்பு கிடைச்சா அதை வச்சுட்டு மேலே வந்துடலாம்னு நினைக்கிறாரு அவர். அந்த பத்மபிரியா கூட தன்னுடைய வக்கரத்தை வெளிப்படுது. சரி, அவங்க மட்டும்தான் இப்படியா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் அல்லேலியா பாபு இருக்கார் பாருங்க. அவர் யார்?
சேகர் பாபு.
ஓ, அவர் தானே, கரெக்டு, அதே மறந்து போச்சு. இந்து அறநிலைத்துறை அமைச்சர் அவர் அல்லேலியா பாபு அப்படின்னு சொல்லிக்கிற இவர் வந்து அவரும் வந்து எல்லாரையுமே வந்து அரவணைச்சு போகக்கூடிய ஒரு பாங்கல் இல்லாமல் ஒரு எடுத்தேங்கவுத்தேன்னு பேசக்கூடியவர் அவர். எல்லாத்துக்கும் உச்சமாக இந்த ரெட் லைட் மீடியா, நீங்கள்லாம் பம்பாயில் போய் சிவப்பு விளக்குக்கு வியாபாரம் பண்ணலாண்டான்னு ஒருத்தர் திட்டினார் பாருங்க. அவர் அவரும் லேசுப்பட்டவர் கிடையாது. எல்லாத்தையும் விட இன்னொருத்தர், இந்த சரவணன் ஒருத்தர் இந்த டிவியெல்லாம் வருவார் பாருங்க.
கோட் சூட்டெல்லாம் போட்டுட்டு
ஆடை மட்டும் டீசெண்டாக இருக்குங்க, ஆனால் அவர் வாயை திறந்தா கூவம் கொப்பளிக்குங்க அவருக்கு. அவர் வர வார்த்தைகளே நீங்கள் பார்த்தீங்கன்னா தடித்த வார்த்தைகளை தான் பேசக்கூடியவர் அவர். அவர் எல்லாரையுமே ஏய் வாயை மூடுறா, ஏய் வாயை மூடுறா, நீ என்ன பேசுகிற, எடுத்த உடனே அந்த ஒரு பேட்டை ரவுடி மாதிரி தான். நீங்கள் அதான் இந்த விவேக் ஜோக்கு தான் எனக்கு ஞாபகத்துக்கு வரும். அந்த மாதிரி அவர் வந்து ஒரு கூவம் கொப்பளிக்கிற அளவுக்கு துர்நாற்றம் எடுக்கும், முறைநாற்றம் எடுக்கும் அளவுக்கு அவர் பேசுவார். கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் பேராசிரியர், ஐயோ நல்லா மெத்த படிச்சிருக்காருப்பா, விஜயகாந்த் கட்சியிலேருந்து வந்திருக்காருப்பா அப்படின்னு நினச்சா அவர் என்ன சொல்கிறாரு, நாக்கில் நாங்கள் சுளுக்கு எடுப்போம் அப்படின்னு அவர் பேசுகிறாரு. அவர் கையை உடைப்போம் அப்படிங்கிற லெவலில் பேசுகிறாரு. ஏற்கனவே தீப்பொறி ஆறுமுகம், வெற்றி கொண்டான், நன்னில நடராசன் இவங்கெல்லாம் தான் இப்படி பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தா இப்போ அடுத்த ஜென்ரேஷனாக இந்த சைதை சாதிக்னு ஒரு சாத்தானும், அப்புறம் இந்த தரதல பிரச்சனான்னு ஒரு பயலும், ஒரு தரங்கட்டத்தனமாக யாராக இருந்தாலும் ஒரு ஒருமையில் பேச வேண்டியது, தடித்த வார்த்தைகளில் பேச வேண்டியது, கேவலமாக பேச வேண்டியது, இந்த டிஎன்ஏ இருக்கிற கட்சி இது திருந்தவே திருந்தாது. தயாநிதி மாறனை இவங்க யாராவது கண்டிச்சிருக்கணும். யாருமே பொது வெளியில் பிஜேபியை தவிர எனக்கு தெரிஞ்ச அதிமுக கூட கண்டிக்கலை. ஏன் இப்படி பேசுகிற அப்படின்னு. அதிமுக கண்டிக்காத கூட இல்லை எனக்கு, காங்கிரஸ் கட்சியோ இல்லைன்னா இந்த எளிய மனிதர்களுக்காகவே கட்சி நடத்துகிறோன்னு சொல்லி இப்போ திமுக கூட லீஸுக்கு எடுத்திருக்காங்க பாருங்க 25 கோடிக்கு. அந்த என்ன கட்சிங்க அது?
கம்யூனிஸ்ட் கட்சியா?
ஓ, கம்யூனிஸ்டா? அந்த அதாவது லீஸுக்கு என்ன, கட்சியை லீஸுக்கு விட்ட உடனே அந்த ஒரிஜினல் பிராண்டே மறந்து போய் இவங்க திமுகவோட கைக்கூலிங்கிறதா ஞாபகத்துக்கு வருது. அவங்க வந்து நாங்கள் எளிய மனிதர்களுக்காக, விளிம்பு மனிதர்களுக்காக நாங்கள் போராடுறோம், அவங்களுக்காக தான் பேசுகிறோம்னு சொல்கிற அந்த பயனிலும் இன்னைக்கு திமுகவோட எடுபடியாகவே மாறி தயாநிதி மாறனை கண்டிக்கல.
இல்லை, நீங்கள் இப்படி இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து நிறைய இப்படியெல்லாம் சாதி ரீதியில் நிறைய பேசியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க. முதல் கட்ட தலைவர்கள்லாம் கட்சியை நல்லா தான் வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க.
இதுக்கு நான் ஏன் சிரிக்கிறேன் அப்படின்னா, இதுக்கு வாயால் மட்டும் சிரிக்க முடியாதுங்க. இது மிகப்பெரிய குரூரமான ஜோக்கு. ஏற்கனவே நம்ம பேட்டியில் நான் வந்து ஸ்டாலின் பேசினதை பற்றி சொல்லியிருந்திருக்கேன். வேணா உங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்புகிறேன். ஆர் சுந்தரராஜன் ஒரு நகைச்சுவை நடிகர், அவர் மிகப்பெரிய சில்வர் ஜூப்ளி டைரக்டர்.
ஆமாம்,
அவர் பேசின ஒரு வீடியோ பார்த்தேன். அதோடு இல்லாமல் மணிவண்ணனே பேசின வீடியோவும் இருக்குது. மணிவண்ணன் வந்து சித்ரா லட்சுமணன்ட்ட கொடுத்த பேட்டியா என்னன்னு தெரில. மணிவண்ணன் வந்து பாசப்பறவைகளோ ஏதோ ஒரு 2-3 படம் கலைஞர் இதில் வசனத்தில் படம் டைரக்ட் பண்ண, கதை வசனத்தில் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கு வந்து மணிவண்ணன்ட்ட சொல்லியிருக்காரு, இந்த பாட்டை வந்து மார்வாடி பெண்களை வச்சு பாட்டு எடுத்தேன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னோடனே இந்த படத்தை எடுத்து கொண்டு போய் போட்டு கருணாநிதிகிட்ட காமிக்கிறார். ஏன்னா அவர் தானே கதை வசனம் பாடல்கள். அதுக்கு கருணாநிதி சொல்லியிருக்காரு, ஏயா மார்வாடி பெண்ணை வச்சு உன்னை பாட்டு எடுன்னு சொன்னால் நீ மார்வாடி போன பொண்ணுங்களை வச்சு பாட்டு எழுதிருக்கியா அப்படின்னு அந்த வீடியோ இருக்குது. வேணால் நீங்கள் நம்ம இந்த இதுலேயே கூட நீங்கள் இணைக்கலாம், அது ஆர் சுந்தரராஜனோட அந்த இதுவை. அந்த அளவுக்கு தலை அப்படி இருக்கும்போதுங்க, விதை ஒன்று போட்டால் சொர ஒன்றாங்க முளைக்கும். அந்த கட்சியே கம்பரசம் எழுதின கட்சி, அந்த ரச்சனையே வாழ முடியாதவர்கள் கதை எழுதின கட்சி, ஒரு தலைவராக இருந்த கட்சி. அதனால் இந்த கட்சியை மொத்த கட்சியும் இப்படி தான் இருக்கும். அந்த கட்சி வந்து இந்த தமிழக மக்களால் கண்டிப்பாக மாற்றப்படும். தயாநிதி மாறன் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த திமுகவும் தங்கள் போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் மக்கள் அவர்களுக்கு பாடம் புகட்டுவார்கள்.